புறப்பட்டவர். பிறந்ததிலிருந்து தாயும் தாய் மாமன்களும் பாடிய பாரதி பாடல்கள்தான் ஜெயகாந்தனுக்கு இலக்கிய ஊட்டத்தை அளித்தது போலும். பிறந்தபோதே ஜாதகத்தில் பல தோஷங்களை கொண்டிருந்த இந்த குழந்தைதான் பின்னாளில் சமூக தோஷங்கள் பலவற்றையும் எதிர்த்து நின்று சமர்புரிந்து முழங்கியது. 1947 தனது 13ஆம் வயதிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியின் கம்யூன் வாழ்க்கையை ஏற்று வாழத் துவங்கிய போது துளிர்த்த துணிச்சல்தான் 1959ஆம் ஆண்டு திருச்சியில் நடந்த தமிழ் எழுத்தாளர் சங்க மாநாட்டில் திறப்பாளராக கலந்து கொண்டு பேசிய பெரியாரின் கருத்துக்கு அதே மேடையில் அவர் முன்னிலையில் எதிர்குரல் எழுப்ப வைத்தது. சின்னஞ்சிறு வயது முதல் மூவர்ண கொடியை ஏந்தியபடி பாரதி பாடல்களை தெருவெல்லாம் பாடித் திரிந்த இந்த சிறுவன் காந்தியை முதன் முதலாய் பார்த்து பரவசம் கொண்டது 1946இல். 1952இல் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினராகி 1964இல் அதிலிருந்து விலகிய ஜெயகாந்தன் அரசியல் களத்திலும் பலவாறு இயங்கி பெற்ற அனுபவங்கள் ஏராளம். 1977இல் தீநகர் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வி கண்ட ஜே.கே. அரசியலை இந்த சமூகத்தை மேம்படுத்த உதவும் இன்னொரு மார்க்கமாகவே பாவித்து அவ்வழியில் இன்று வரை இயங்கி வருகிறார். ஜெயக்கொடி, ஜெயபேரிகை, கல்பனா, ஞானரதம் போன்ற சில இதழ்களின் பத்திரிகை ஆசிரியராகவும் ஓரிரு நாளேடுகளின் ஆசிரியராகவும் பணியாற்றிய ஜே.கே. சௌபாக்கியம் என்ற இதழில் கடலூர் காந்தன் என்ற பெயரில் முதல் முதலாக எழுதத் துவங்கியது 1950இல். உடை அணிவதில் ஒரு பொலிவு, நடந்து செல்வதில் ஒரு கம்பீரம், நட்பு பாராட்டுதலில் ஒரு இங்கிதம், சிந்தனையும் நகைச்சுவையும் ததும்பும் பேச்சு என தனது மேன்மையான பாத்திரத்தையும் தானே உருவாக்கி கொண்ட ஜெயகாந்தன்.